கடற்கரும்புலி கேப்டன் கானகன். சின்ன வயதிலேயே சுறுசுறுப்பும் துடியாட்டமும் நிறைய பெற்றிருந்த கானகன் எதனையும் ஆய்ந்து அறிந்து கொள்வதில் விருப்பு கொண்டவனாக விளங்கியிருந்தான். தேச விடுதலைக்காக போராட வேண்டும் என்ற தேவையை உணர்ந்த போது கடற்புலிகள் அணியில் தன்னை இணைத்துக் கொண்டான். இங்கு ஐம்பது கலிபர் கனரக ஆயுத பயிற்சியை பெற்ற கானகன் கடற்புலிகளின் தரை தாக்குதல் அணியில் ஓயாத அலைகள் ஒன்று, சத்ஜெய ஜெயசிக்ரு என தனது ஐம்பது கலிபர் ஆயுதத்துடன் சென்று வந்தான். இதன் பின்னர் கடற்புலிகளின் வெடிமருந்து பிரிவில் பணியாற்றிய கானகன் வெடிமருந்து படகு மேற்பார்வையாளராகவும் தனது பணியினை விரித்திருந்தான். இந்த நேரத்தில் தான் இவன் ஆவலுடன் எதிர்பார்த்திருந்த கரும்புலி அணியில் இணைவதற்கான அனுமதி கிடைக்கின்றது.
அன்பான மக்களே, உங்களுக்கு இந்த வேலையை நான் சொல்வது என்னவென்றால், இன்று உங்களுக்கு தெரியும், தொடர்ந்து எங்கள் போராட்டம் நீடித்து கொண்டு செல்கின்றது. இந்த போராட்டத்தை நாங்கள் வென்றெடுக்க வேண்டும். நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், இன்று உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு வீட்டுக்கு ஒருவனை நாட்டை காக்க வர வேண்டும் என்ற வேலையெல்லாம் உங்களுக்கு எல்லாரும் சொல்லியிருக்கிறார். நீங்கள் உங்கள் பிள்ளைகளை வீட்டுக்கு ஒருவரை நாட்டை காக்க வர வேண்டும் செய்தால் தான் நிச்சயமாக எங்களுக்கு வெற்றி கிடைக்கும். உங்களுக்கு தெரியும், எங்களுக்கு உறுதியான தலைவர் தலைவர் இருக்கின்றார், தலைகுனியா தலைவர் இருக்கின்றார். எந்த தடைகளை வந்தாலும் உடைத்தெறிந்து கொண்டு செல்லும் வீரர்கள் இருக்கின்றார். அந்த வகையில் நீங்கள் வந்து அவர்களோட சேர்ந்து ஒன்று சேர்ந்து போராடினா நிச்சயமாக மக்களுக்கு வெற்றி கிடைக்கும்.
கடற்கரும்புலி அணிக்கான சிறப்பு பயிற்சிகளை பெற்று தனது கரும்புலி படகிற்கான வெடிபொருட்களை தானே சீர் செய்து தனது இலக்கு கிடைக்கும் வரை விடுதலை பணியாற்றிய கானகன் எட்டு பன்னிரண்டு தொன்னூற்றி ஒன்பது அன்று முல்லை கடற்பரப்பில் ஸ்ரீலங்கா கடற்படையின் சுப்படோரா கலம் மீதான கரும்புலி தாக்குதலில் தன்னை உயிராயுதமாக்கிக் கொண்டான்.